மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் அவர்களே, மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற முல்லை மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய சகோதரன் திலகநாதன் அவர்களே, மற்றும் மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய சகோதரன் ஜெகதீஸ்வரன் அவர்களே, மற்றும் இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய என் சக வேட்பாளர்களே, ஆதரவாளர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக அலைகடல் என திரண்டு வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதேசங்களை இந்த தேசிய மக்கள் சக்தி வென்றெடுக்கின்ற நோக்கத்திற்காக இலங்கை பூராகவும் பிரச்சார நடவடிக்கைகள் நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய கட்சியை பொறுத்தளவிலே எங்களுடைய ஜனாதிபதியில் இருந்து பிரதம மந்திரியில் இருந்து மந்திரிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் இந்த பிரதேச சபை தேர்தல் நடவடிக்கைக்காக களமிறங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்று எங்களுடைய பிரதேசத்திற்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். கடந்த நாட்களிலே இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் எங்களுடைய கரைதேச கரை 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 கரையோர பிரதேசங்களுக்கு வருகை தந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களை செய்திருந்தார். அதே போன்று எங்களுடைய பிரதேசங்களெங்கும் இந்த கரைதுறை பற்றி இந்த எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய பிரதேசங்கள் எங்கும் இருக்கக்கூடிய இந்த பிரதேச சபைகளை எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதனூடாக இந்த மாவட்டத்தினுடைய பல நல்ல ஒரு மறுமலர்ச்சியை, ஒரு வளர்ச்சியை காட்டக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருப்பதை நீங்கள் அறிவீர்கள்.
எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியானது இந்த அரசை கைப்பற்றுவதற்காக நேர்மையான வகையிலே, உண்மையான வகையிலே பல காலமாக பல இழப்புகளை சந்தித்து பொறுமையாக இருந்து இன்று இந்த நாட்டை கைப்பற்றி இருக்கிறது. அந்த நாட்டை கைப்பற்றுவதற்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்களை நீங்கள் தெரிவு செய்திருக்கிறீர்கள். அதே போன்று பாராளுமன்ற ஒரு பாராளுமன்றத்தை அமைப்பதற்காகவும் நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கி அதிகூடிய ஆசனங்களை பெறக்கூடிய ஒரு அரசை அமைக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். அதன் பின் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று விடயங்கள் எங்களுடைய நாட்டிலே மாற்றமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறதை நீங்கள் அறிவீர்கள். அதே போன்று இனிவரும் காலங்களில் கிராமங்கள் தோறும் வளர்ச்சி அடைவதன் ஊடாகத்தான் இந்த நாடே வளர்ச்சி அடைய முடியும். கிராமங்களில் உள்ளவர்களுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைவதன் ஊடாக, கிராமங்களில் உள்ள ஒவ்வொருவருடைய கல்வியும் வளர்வதன் ஊடாக இந்த தேசத்திலே மிக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆகவே அந்த மாற்றத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த பிரதேசங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியிடம் இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், இந்த யுத்தம் நடைபெற்று முடிந்ததுக்கு பிறகு பதினாறு வருடங்கள் முடிந்த நிலையிலே இந்த பிரதேசங்களை வைத்திருந்தவர்கள், இந்த பிரதேச சபைகளை வைத்திருந்தவர்கள் எங்களுடைய பிரதேசங்களுக்கு என்ன அபிவிருத்தியை செய்து தந்திருக்கிறார்கள் என்று ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். ஏற்கனவே இந்த பிரதேசங்களை வைத்திருந்த ஒவ்வொருவரும் செய்த அபிவிருத்திகள் எங்களுடைய பாவனைக்கு இன்னும் சரியான முறையிலே உகந்ததாக இருக்கிறதா என்று நீங்கள் சிந்தியுங்கள். எங்களுடைய பிரதேசங்களில் ஒளிர விட்டிருக்க ஒளிர விடப்படுகின்ற விளக்குகள் எத்தனை மாதங்களுக்கு ஒளிந்திருக்கின்றன என்று யோசித்து பாருங்கள். ஆகவே உங்களுக்கும் எனக்கும் முடியும். என்னுடைய வீட்டிற்கு ரெண்டாயிரம் இரண்டு வருடங்கள் உத்தரவாதம் உள்ள ஒரு மின்குமிழை போட முடியும் என்றால் இந்த வீதிகளிலே போடப்பட்ட விளக்குகள் ஏன் மூன்று அல்லது ஆறு மாதங்களுக்குள் நூந்து போகின்றன? பணம் ஒதுக்கப்படவில்லையா? ஒதுக்கப்படுகிறது. சரியான முறையிலே அங்கே ஒழுங்குபடுத்தல்கள் அல்ல. இருப்பவர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தியாக்கிய பின் மீதமுள்ள காசு பணங்களிலே இவற்றை செய்ய வழிகிட்டால் இதுதான் நடக்கும். ஆகவே இந்த ஊழலற்ற அரசாங்கம், இந்த ஊழல்களை வெளிக்கொணர்கின்ற இந்த அரசாங்கம் இருக்கின்ற இந்த காலத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய பிரதேசங்களினுடைய நலன் கருதி எங்களுடைய பிரதேசங்களின் ஒவ்வொரு அபிவிருத்தியை நோக்கி உண்மையான சரியான முறையிலே நாங்கள் அதை புனரமைக்க வேண்டும், சீர்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இன்று நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை இந்த தேசிய மக்கள் சக்தியிடம் இந்த பிரதேச சபையை கொடுப்பதுதான்.
உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு கூட்டத்திலே எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் ஒரு பெருந்தொகையான பணத்தை தான் சேகரித்து வைத்திருக்கிறேன், அந்த பணத்தை இந்த பிரதேச சபைகளுக்கு தான் நான் கொடுக்க போகிறேன் கிராம அபிவிருத்திகளுக்காக என்று சொல்லியிருந்தார். அந்த பணம் எவ்வாறு புறப்பட்டது என்று சொன்னால், எங்களுடைய ஜனாதிபதியிலே இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரை தங்களுடைய ஊதியங்களை தவிர்த்து தாங்கள் வருகின்ற வேளையிலே ஆடம்பரமான ஒரு விடுதியிலே போய் உணவருந்தாமல், குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்பட்ட அறைகளிலே தங்காமல் இந்த இடத்திற்கு வருகை தந்தால் இங்கே இருக்கிறவர்கள் கொடுக்கிற உணவை உண்டு, இங்கே எங்கே தங்க முடியுமோ அந்த இடத்திலே தங்கி அவ்வாறாக இந்த ஆறு ஏழு மாதங்களுக்குள் மிச்சப்படி மிக்க மிச்சம் பிடிக்கப்பட்ட அந்த பெரிய ஒரு தொகையைத்தான் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் எங்களுடைய பிரதேசங்களுக்கு பகிர்ந்தளி பகிர்ந்தளிக்க இருக்கின்றார். ஆகவே அவ்வாறான அந்த பகிர்ந்தளிப்பு பணங்கள் நாங்கள் எங்களுடைய பிரதேசங்களுக்கும் அபிவிருத்திக்கு பயன்படுத்த வேண்டுமாக இருந்தால் ஏற்கனவே இருந்த எந்த அபிவிருத்தியையும் முற்றுப்பெற முடியாமல் எந்த அபிவிருத்தியும் சரியாக செய்யப்படாதவர்கள் இவ்வாறான பிரதேச சபைகளை ஆட்சியை நாங்கள் கொடுப்போமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய ஜனாதிபதியால் தெரிவிக்கப்படுகின்ற அந்த பணம் எங்களுடைய பிரதேசங்களுக்கு கிடைக்காமல் போக வாய்ப்பு இருக்கிறது. ஏன் இந்த பதினாறு வருடங்களாக எங்களுடைய பிரதேச சபைகள் எவ்வளவு பணத்தை பெற்றிருக்கிறது, அல்லது மத்திய அரசாங்கத்தில் இருந்து எவ்வளவு பணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதற்கான அபிவிருத்திகளை நாங்கள் எங்கே பார்க்கிறோம்? இல்லை. ஆகவே நீங்களும் நாங்களுமாக சேர்ந்து எங்களுடைய நாட்டுக்கு ஒரு நல்ல ஜனாதிபதியை தெரிவித்திருக்கின்றோம். அதே போன்று நீங்களும் நாங்களுமாக சேர்ந்து அதிகூடிய ஆசனங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்றத்தை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த வகையிலே தொடர்ந்து இந்த பிரதேசங்களுடைய அபிவிருத்தியை நாங்கள் நல்ல முறையிலே உண்மையான முறையிலே நகர்த்தி செல்ல வேண்டுமானால் இந்த முறை இந்த பா இந்த பிரதேச சபை தேர்தலை நிச்சயமாக தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு அளித்து தேசிய மக்கள் சக்தியை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதனூடாக எங்களுடைய பிரதேச அபிவிருத்திகள் நிச்சயமாக நல்ல முறையிலே நடக்கும் என்பதில் எனக்கும் உங்களுக்கும் எந்தவித ஐயமும் இல்லை. இங்கே கூடியிருக்கிறவர்கள், இந்த கூடியிருக்கின்ற கூட்டம் உண்மையிலே ஒரு உண்மையை, நேர்மையை, ஒரு ஊழல் இல்லாத ஒரு செயல்பாட்டை விரும்பியவர்களாக இருப்பீர்கள். அவ்வாறு பொய்களவு, ஊழல், மோசடிகளை விரும்புபவர்கள் இந்த இடத்திலே வந்திருக்க மாட்டார்கள். ஆகவே உங்களை நான் இந்த சந்தர்ப்பத்திலே பாராட்டி கொண்டு நடைபெற இருக்கக்கூடிய இந்த பிரதேச சபை தேர்தலை நானும் நீங்களுமாக சேர்ந்து நிச்சயமாக இந்த மாவட்டத்தில் உள்ள பிரதேச சபைகளை தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கி தேசிய மக்கள் சக்தியிடம் இந்த பிரதேச சபையை கொடுத்து எங்களுடைய பிரதேசங்களை நாங்களும் நீங்களுமாக சேர்ந்து நல்ல முறையிலே அபிவிருத்தி அடைய செய்ய வைக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய பூரண ஆதரவை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.